ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி என்றால் அஷ்டமத்து சனின்னு ஒன்று நடக்குது. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் 1.5 வருஷத்துக்கு அந்த கிரகம் இருந்தாலும் குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறது. அப்போ அந்த அஷ்டமத்து சனியினுடைய அந்த வேகத்தை குரு பகவானுடைய 7ஆம் பார்வை தீர்க்கமாக வச்சிடும். கணவன் மனைவி உறவிலே ஒரு 1.5 ஆண்டுகள் பல சிரமங்களை தந்திருந்தாலும் இந்த குரு 7ஆம் இடத்துக்கு வந்து மனைவியை ஆஃப் பண்ணி வச்சிருக்கு, அதாவது நல்லவளாக மாற்றிருக்கு. அப்போ இந்த ஓராண்டுகள் கணவனோடு வாழுகிற போது மகிழ்ச்சியிலே திளைத்து அவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு குழந்தையும் உருவாகக்கூடிய நேரம். ஒரு குழந்தை வச்சவங்க ரெண்டாவது குழந்தை பெறுவாங்க. 2 குழந்தை இருக்கவங்க இன்னொரு குழந்தை பெற்றுக்கலான்னு நினச்சா பெற்றுக்கலாம். சில பேர் வந்து குழந்தை போதும் அப்படின்னு நினச்சா குழந்தையை நிப்பாட்டிட்டு வீடு கட்டிக்கலாம். என்ன காரணம்? அஷ்டமச்சனியில் எப்படி வீடு கட்டலாம்? ஒரு கேள்வி எழும். அஷ்டமச்சனி நடக்குது நீங்கள் தான் சொல்கிறீங்க, அப்புறம் வீடு கட்டுவேன்னு வேறு சொல்லிக்கிறீங்க. அஷ்டமத்து சனியில் பொருளாதாரத்தை கொண்டு எவனாவது வாங்கிக்கிட்டு ஓடி போயிடுவான் ரிஷபராசிக்காரன்ட்ட. அதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? அதை கொண்டு மண்ணில் போட்டலாம். 30 லட்சத்தை மண்ணில் போட்டாச்சுன்னா 50 லட்சம் செலவாகும். அப்போ நம்ம கடன்கள் இருக்குமே தவிர நம்ம உடம்பு நிலையிலே எந்த விதமான மாற்றங்களை தராமல் குரு நோயற்ற உடம்பை தருவார். கணவன் மனைவியின் உறவுகளை அன்பை அள்ளித் தருவார். குழந்தைகளுடைய அந்த நேசபாசம், ஒரு மகிழ்ச்சியான குடும்பம். ஊட்டி கொடைக்கானல்னு நீங்கள் பாட்டு கிளம்புவீங்களா, அவங்க வீட்டமாகவே கேட்பாங்க, 2 வருஷம் ஆச்சு, இன்றைக்கி தான் உங்களுக்கு பிள்ளைகள் பாசம் பொண்டாட்டி பாசம்னு வந்திருக்கு. இந்த ஊட்டிக்கெல்லாம் போகும்போது எவ்வளோ சந்தோஷம் முந்தி போவோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போவோம், அது மாதிரி அடுத்தடுத்து போகலாமா அப்படின்னு. இப்போ தான் நேரம் நல்லா வந்துருச்சுல, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போவோம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவீங்க. கும்பக்கரை, ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் இன்னும் எத்தனையோ பாறைன்னு சொல்லுவாங்க, அந்த பாறைக்கெல்லாம் போவாங்க. அது ஒரு காடு மாதிரி இருக்கும், ஆனால் வனாந்தரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி அந்த மாதிரி டூர்கள் நிறைய போவீங்க. அப்புறம் கோயில் குளம், எனக்கு ராகு கேதுனுடைய மாற்றங்கள் நமக்கு வந்து நன்மை செய்யுது இல்லையா? துர்கா கோயில், விநாயகர் கோயில், முருகன் கோயில்னு போவீங்க. வீடும் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் ஒரு நல்ல கார், 2.75 லட்சம் முதல் 3 லட்சத்துக்கு ஒரு கார் ஒன்று வாங்குவீங்க. சொகுசு வாழ்க்கையை ராகு கேது தருகிறார்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கையை குரு தருகிறான். அதற்கான பணத்தை சுக்கிரன் தர்றார். இந்த சுக்கிரன் சனியும் சுக்கிரன் சேர்ந்த இந்த இடத்துல உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். தை முடிஞ்சு மாசி மாதம் வரும்போது சூரியன் வந்து மகரத்துக்கு வந்துடுவார். இப்போ மகரத்துலேருந்து கும்பத்துக்கு போயிடுவார். தை மகரம் சொல்லின்னு சொல்லி தை மாதம் மகரத்தில் இருப்பார். இப்போ மகரத்துலேருந்து எங்கே போவார்? கும்பத்துக்கு போவார். மாசி பங்குனி 2 வீடு தான். அந்த சூரியன் மாசியில் வரும்போது உச்ச வீட்டுக்கு 11வது வீடு. அவர் வந்து நெருப்பில் வந்து அள்ளி கொடுப்பார் காசு. ஹோட்டல் வைக்கலாம், டீ கடை வைக்கலாம், பால் கடை வைக்கலாம், பலசர கடை வைக்கலாம்.
நல்ல வடை போடலாம், சுண்டல் போடலாம், நவதானியங்களை வறுத்து கொடுக்கலாம் மக்களுக்கு. என்ன செய்யணுமோ ரிஷபராசிக்காரங்க வீட்டில் படுத்து தூங்குனா பதவி போயிடும். சந்தோஷமாக தூங்கணும்னு நினச்சாலும் அதுவும் இருக்கக்கூடாது. 1.25 வருஷத்துக்கு ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். நம்ம வந்து அப்படி கொடுக்கணும். நம்ம உழைப்பை கொத்தனார்கள் சாப்பிடணும், இன்ஜினியர் சாப்பிடணும். அப்போ தான் நாம் நல்லா இருப்போம். அப்படி ரிஷபராசிக்கு வலிமையான வாழ்க்கையை 4-5 கிரகங்கள் மொத்தமாக தருவதால் மகிழ்ச்சியின் எல்லைக்கு செல்லுங்கள். மகிழ்ந்து வந்து என்னை வந்து பாருங்கள். என்ன பரிசு கொடுக்கணும் என்று எண்ணி இருந்தால் அந்த பரிசை கொண்டு வந்து தாருங்கள். அல்லது கோயிலுக்கு ஏதாவது செய்து கொள்ளுங்கள். விநாயகருக்கும் துர்க்கை வழிபாடும் நல்லா செய்யுங்க. வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.